Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கும் சூப்பரான ஒரு டுவெண்ட்டி ஜென்ரல் tips தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் நிறைய சுண்டல் வகைகள்லாம் இந்த நவராத்திரி டைம்லலாம் வாங்கி வைப்போம். அது கொஞ்சம் யூஸ் பண்ணிவிடுவோம், கொஞ்சம் யூஸ் பண்ணாமல் வைப்போம். அது சீக்கிரமே வண்டுகள் வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா காஞ்ச மிளகா போட்டு வைக்கலாம் ஒரு நாலஞ்சு, இல்லைன்னா வசம்பு துண்டுகள் போட்டு வைக்கலாம். இல்லைன்னா வெறும் பேனில் அந்த சுண்டலெல்லாம் ஒரு தடவை வறுத்து வச்சிட்டோம்னா எத்தனை மாதங்கள் ஆனாலுமே அந்த சுண்டலில் வந்து வண்டுகள் வராது. வெண்டைக்காவை வந்து வாங்குவோம், அன்றைக்கி வந்து நல்லா இலசாக இருக்கிற மாதிரி இருக்கும், அன்றைக்கி செய்ய முடியாமல் போயிடும். நம்ம எடுத்து அதை ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா வெண்டைக்காவை அந்த காம்பு பகுதியை கொஞ்சம் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு துணி பையில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அது முத்தலாகாமல் இருக்கும். தனியா விதைகளை வெறும் பேனில் நல்லா வறுத்து வச்சுட்டிங்கன்னா பல மாதங்கள் நல்லாயிருக்கும். இதுலேயும் நீங்கள் காஞ்ச மிளகா போட்டு வைக்கலாம். புளியை வந்து மூணு மாதங்கள் ஒரு முறை வெயிலில் வச்சு எடுத்து வைக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் கல்லுப்பு தூவி வச்சுட்டோம்னா அதில் வந்து அந்த பறக்கிற மாதிரி பூச்சிகள் வரும் நம்ம புளியை திறக்கும் போதே, அந்த மாதிரி வராமல் இருக்கும். ஊறுகாய் வந்து சல்லடையில் மூடி வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சு வச்சு எடுத்தோன்னா அந்த ஊறுகாய் வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. நல்லெண்ணெயில் ஒரு சிறு துண்டு வெல்லம் போட்டு வச்சிங்கன்னா காரல் வாசனை வராது. அரிசியில் வசம்பு போட்டு வச்சிங்கன்னா வண்டுகள் வராது. இதுலேயும் காஞ்ச மிளகாய் போட்டு வைக்கலாம், வசம்பு துண்டுகள் போட்டு வைக்கலாம். கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு இதெல்லாம் லேசாக வறுத்து வச்சிட்டிங்கன்னா பூச்சிகள் வராது. வெயில் காலத்தில் நிறைய எறும்புகள் நடமாட்டம் வீட்டில் இருக்கும். நம்ம வச்சுருக்கிற உணவுலெல்லாம் எறும்புகள் ஏறி இருக்கும். அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் சர்க்கரையை பக்கத்தில் வச்சுட்டிங்கன்னா அந்த உணவுலேருந்து எறும்புகள் இறங்கி அந்த சர்க்கரையை மொய்க்க ஆரம்பிச்சிடும். சமையலறை மேடையை நம்ம துடைக்கும் போது கொஞ்சம் கற்பூரத்தை பொடிச்சு தண்ணியில் கலந்து துடைச்சா அங்கே கரப்பான் பூச்சிகள் நடமாட்டமெல்லாம் கம்மியாயிடும். முட்டைகளை ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது கூராக இருக்கிற பகுதி கீழேயும் அகலமான பகுதி மேலேயும் வைக்கும்போது சீக்கிரம் அந்த முட்டைகள் கெடாது. இல்லைன்னா கொஞ்சம் குக்கிங் ஆயில் நீங்கள் அப்ளை பண்ணி வச்சிங்கன்னா வெளியிலே வச்சா கூட நாலஞ்சு நாள் வந்து கெடாது. இல்லைன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் தடவி கூட வைக்கலாம். பச்சை மிளகாய் காம்புகள் எல்லாம் நீக்கி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுட்டிங்கன்னா அந்த மிளகா வந்து சீக்கிரம் பழுக்காது, அழுகியும் போகாது. காஞ்ச கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் மிக்சியில் நல்லா பொடிச்சு பல்கூச்சம் பல்வலியெல்லாம் இருக்கும்போது அந்த இடத்துல கொஞ்சம் அழுத்தி வச்சிங்கன்னா அந்த பல்வலி பல்கூச்சமெல்லாம் மறைஞ்சிடும். வெந்நீரில் தேன் கலந்து பருகும்போது நரம்பு தளர்ச்சி சரியாகும். தினமும் உணவில் வந்து பூண்டு சேர்த்து கொண்டால் கொலஸ்ட்ரால் வந்து குறையும். தேங்காய் எண்ணெயும் எலுமிச்சைச்சாறும் கலந்து மூட்டுகளில் தேய்க்கும் போது மூட்டு வலி குறைஞ்சிடும். சாதம் வடித்த கஞ்சியில் உப்பு மோர் எல்லாம் கலந்து இல்லைன்னா சர்க்கரை பால் கலந்து குடிக்கும்போது எலும்புகள் வந்து வலுவடையும். பாதங்களில் வலி மற்றும் வீக்கம் இருக்கும்போது உயரமான ஸ்டூல் அல்லது தலகாணி மேல் பாதங்களை வச்சிங்கன்னா படுத்திருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் அந்த வலி குறைஞ்சிடும். துளசி சாறை சரும நோய் உள்ள இடத்துல தடவி வரும்போது அந்த சரும நோய்கள் எல்லாம் குணமாகும். இந்த tips எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.